Hello, வணக்கம். Welcome to Arivalai FM podcast channel brought up by Bharathi Educational Institution, Rettipatti, Namakkal. அறிவலையின் அலைகளில் மிதப்போம். This audio Mirchi platform is full of learning and extraordinary knowledge. So don't miss, stay tuned. தொடர்ந்து இணைந்திருப்போம். இது உங்களுக்கான பாரதியின் அறிவலை பாட்காஸ்ட்.
புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற யாவருமே புத்திசாலி இல்லை, புத்திசாலி இல்லை. கண்ணதாசன் வரிகளில் எப்போதோ வந்த ஒரு கருப்பு வெள்ளை திரைப்படத்தில் நடிகர் சந்திரபாபு பாடி ஆடிய இந்த பாடல் ஏனோ என் நினைவுக்கு வந்து போனது. உண்மையில் வெற்றி பெற்றவர்கள் அனைவரும் புத்திசாலிகளா என்று கேட்டால் விடை சொல்ல யாரும் தயாரில்லை. இல்லை, புத்திசாலிகள் எல்லோருமே இந்த பூமியில் வெற்றி பெற்றிருக்கிறார்களா என்று கேட்டால் அதுவும் உண்மையாக தெரியவில்லை. அந்த பாடல் ஒருபுறம் இருக்கட்டும், ஏதோ தோல்வியடைந்த ஒருவன் விரக்தியில் பாடுவதைப் போல அந்த பாடல் வரிகள் தோன்றுகிறது. ஆனால் தோல்விகளின் குழந்தை என்று வர்ணிக்கப்படுகிற ஒருவர் உலக வரலாற்றிலிருந்து எப்பொழுதும் அழிக்க முடியாத தன் வாழ்க்கை வரலாற்றை பதிவு செய்திருக்கிற நல்ல கதைதான் இன்று நாம் காண இருக்கிற ஒரு ஆளுமையின் கதை. ஆம், அறிவலை நேயர்களே, நாராயணமூர்த்தியின் அன்பான வணக்கம். இன்று நாம் காண இருக்கிற ஒரு மிகச்சிறந்த ஆளுமை, ஏறத்தாழ 150 ஆண்டுகளுக்கு முன் அமெரிக்க வரலாற்றையே திருத்தி எழுதிய மிகச்சிறந்த ஒரு தலைவர், அமெரிக்காவின் 16வது அதிபர் ஆப்ரஹாம் லிங்கன். சின்ன வயசுல குடும்ப வறுமை, படிக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமுடையவர் ஆப்ரஹாம் லிங்கன். பல மைல் தூரம் கடந்து போய் நாள்தோறும் படித்து வருவார். ஒரு முறை ஒருத்தர்கிட்ட ரொம்ப வேண்டி கேட்டுக்கொண்டு ஒரு பெரிய புத்தகத்தை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் படிக்க ஆசைப்படுறார். அவர் 3 நாளில் திரும்ப கொடுத்துடணும் அப்படிங்கிற நிபந்தனையோடு கொடுக்குறார். லிங்கனும் வீட்டுக்கு வந்து அந்த புத்தகத்தை படிச்சுட்டு பத்திரமா வைக்கணும்னு, அவருடைய குடிசை வீட்டில் அவ்வளவா இடம் இல்லை, மேலே கூரை பகுதியில் அந்த புத்தகத்தை பத்திரமாக செருகி வைத்திருக்கிறார். அன்று இரவு மழை வெள்ளம் ஏற்பட்டு அவருடைய வீடே முழுமையாக பாதிக்கப்பட்டு மண்ணிலே புதைந்து போனது அந்த புத்தகம். எடுத்து அதை கழுவி காய வைத்து மீண்டும் அந்த புத்தகத்தின் உரிமையாளரிடம் கொடுக்க போறார். அவர் பார்த்தவொன்னே கடும் கோபம், என்னுடைய புத்தகம் எப்படி இருந்தது, நீ எப்படி கொண்டு வந்திருக்க, எனக்கு புத்தகம் வேண்டாம், அதுக்கான தொகையை கொடு அப்படின்னு கேட்குறார். ஐயா, நானோ ஏழை, வறுமையிலே புத்தகம் வாங்க முடியாம தான் உங்ககிட்ட கேட்டு வாங்கிட்டு போனேன், என்ன செய்வது என்று கேட்டாராம். எனக்கு வேறு புது புத்தகம் வாங்கி கொடு என்று அவர் கேட்டாராம். அதுவும் இயலாதுன்னு இவர் சொன்னாராம். அப்படியானால் என்னோட குதிரை ஒன்று நேற்று இறந்துருச்சு, என்னோட வயலில் வேலை இருக்குது, நீ அந்த குதிரைக்கு பதிலாக வேலை செய்றியா அப்படின்னு கேட்டாராம். அப்படின்னா நான் வேலை செஞ்சால் அந்த புத்தகத்தை எனக்கே கொடுத்துருவீங்களா என்று லிங்கன் கேட்டாராம். சரின்னு அந்த புத்தகத்தின் உரிமையாளர் ஒப்புக்கொண்டாராம். அந்த காலத்தில் வயலிலே குதிரைகளை பூட்டி உழவு தொழில் செய்வார்கள்.
ஏர்கலப்பையினுடைய ஒரு புறத்திலே ஒரு குதிரை, மற்றொரு புறத்திலே மனிதராகிய லிங்கன். 3 நாட்கள் கடினமான உழைப்பு. அதுக்கு பிறகு அந்த புத்தகம் அவருக்கே உரிமையானது, வந்து படித்தாராம். இப்படியான இளம்பிராயத்து வறுமையில் தொடங்கி அவர் வாழ்விலே கண்ட தோல்விகள் ஏராளம். படிப்பிலேயும் போராட்டம், காதலி 26 வயதிலே மறைந்து போகிறாள், சொந்த வாழ்க்கையிலே தோல்வி, ஒரு சொந்த தொழில் ஆரம்பிக்கிறார், அதில் ஏராளமான நஷ்டம், ஒரு குமாஸ்தா மாதிரி ஒரு கிளரிக்கல் போஸ்ட்டில் போய் சேர்றாரு, அதில் நீடிக்க முடியல, ஒரு போஸ்ட்மேன் வேலைக்கு போகிறாரு, அதுலேயும் நீடிக்க முடியல. தன்னுடைய பேச்சாற்றலை கொண்டு ஒரு வழக்கறிஞராக மாறிக்கொண்டார். அதுதான் அவருடைய வாழ்க்கையை நகர்த்துவதற்கும் சற்றே உயர்வதற்கும் அவருக்கு துணை நின்றது. ஆனாலும் கூட வெற்றி பெறுவது ஒன்றும் அவருடைய வாழ்க்கையில் அத்தனை சுலபமானதாக இல்லை. அரசியலில் 25 வயதில் ஈடுபட்டார். ஏகப்பட்ட தோல்விகள், மிகச்சில வெற்றிகள், நிறைவாக அதிபரானார். அவரோட 15 வயசில் அவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம் தான் அவருடைய மனதில் தீராத தாக்கத்தை ஏற்படுத்திய சம்பவம். 200 ஆண்டுகளுக்கு முந்தைய அமெரிக்கா, ஏறத்தாழ 18ஆம் நூற்றாண்டினுடைய தொடக்கத்திலெல்லாம் உலகெங்கிலும் அடிமைகளை விலைக்கு வாங்குகிற விற்கிற பழக்கம் பெரும்பகுதியில் இருந்திருக்கு. அதாவது கருப்பினத்தைச் சேர்ந்தவர்களை வசதி வாய்ப்பும் உள்ளவர்கள் அடிமைகளாக விலைக்கு வாங்கி வைத்திருப்பாங்க. ஆர்லியன்ஸ் நகரில் அவர் குடியிருந்த போது அங்கே ஒரு பெண்ணை அடித்து துன்புறுத்தி சித்திரவதை செய்து விற்பனைக்கு கொண்டு செல்வதையும், ஆடு மாடுகள் ஒரு புறம் சந்தையில் விற்கிறாங்க, இதுபோல் அடிமை மனிதர்களையும் சில இடத்துல விற்கிறாங்களே, இந்த அடிமை என்கிற நிலை இல்லாதிருக்க நான் பாடுபடுவேன்னு அவர் மனசில் 15 வயசில் எடுத்துக்கிட்ட உறுதி தான் அவர் அதிபரான உடனே செய்த முதல் வேலை. இந்த உலகமே போற்றுகிற மக்களாட்சி தத்துவம், மக்களால் மக்களுக்காக மக்களே தேர்ந்தெடுக்கிற ஆட்சி தான் சுதந்திரமான ஜனநாயகம் நிறைந்த மக்களாட்சி என்கிற அவருடைய விளக்கம்தான் இன்று உலகெங்கிலும் இருக்கிற மக்களாட்சி நடைபெற்று கொண்டிருக்கிற நாடுகளின் அடிப்படை தத்துவமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த சம்பவத்தை மனதில் வைத்தவர் தான் அதிபராக பதவியேற்ற உடனேயே 2 ஆண்டுகளில் அமெரிக்காவில் இருக்கிற அடிமைத்தனம் ஒழிக்கப்படும், சட்டம் இயற்றப்படும், அனைத்து அடிமைகளும் விடுவிக்கப்படுவார்கள்னு சொன்னார். வடபகுதி அமெரிக்காவுக்கும் தென்பகுதி அமெரிக்காவுக்கும் கருத்து முரண்பாடு, உள்நாட்டு போர் வந்தது. இவருடைய அதிபர் வாழ்க்கை முழுவதும் போராட்டமாகவே அமைந்தது. ஆனாலும் அவர் தான் ஏற்றுக்கொண்ட லட்சியத்தின்படி அமெரிக்கா இன்று உலகம் போற்றுகிற மாபெரும் வல்லரசாக திகழ்வதற்கான விதையை, சுதந்திரமான நாடு அமெரிக்கா, யார் வேண்டுமானாலும் அங்கு வாழலாம் என்று இன்று நிலவுகிற நிலையை அன்றே தன்னுடைய ஆட்சியில முதல் விதை போட்டு நிலைநிறுத்தியவர் ஆப்ரஹாம் லிங்கன். அதனால தான் வரலாறு அவருடைய பெயரை மறக்காம நினைவில் வச்சிருக்கு. ஆப்ரஹாம் லிங்கன் அவர்கள் ஜனாதிபதியான பொழுது ஒரு உறுப்பினர் அவரை அவமானப்படுத்தும் விதமாக பேசினார். லிங்கன் அவர்களே, உங்கள் அப்பா தைத்த செருப்பு இன்னமும் என் கால்களை அலங்கரிக்கிறது என கிண்டலாகச் சொன்னார். செருப்பு தைக்கும் தொழிலாளியின் மகன்தான் லிங்கன் என்பது நாடறிந்த செய்திதான். ஆனாலும் அதை கிண்டலாக ஒருவர் சொல்ல அதை லிங்கன் எதிர்கொண்ட விதம் அபாரமானது.
அது என் அப்பாவின் உழைப்பின் சிறப்பையல்லவா காட்டுகிறது. ஒருவேளை பழுதடைந்தால் கொடுங்கள், நான் தைத்து தருகிறேன். அதே சமயம் எனக்கு நாடாளவும் தெரியும் என்றார் அமைதியாக. தன்னை அவமானப்படுத்துபவர்களை கூட கண்ணியமாக எதிர்கொள்ளுகிற மிகச்சிறந்த பண்பு நிறை ஆளுமை லிங்கன் அவர்கள். அவர் தன்னுடைய மகனுக்கு பயிற்றுவிக்கிற ஆசிரியருக்கு எழுதிய கடிதம் கூட உலகம் போற்றுகிற ஒரு பெரிய இலக்கியம் போல பாராட்டப்படுகிறது. தோல்விகளை கற்றுக் கொடுங்கள் என்று ஆசிரியருக்கு தன் கடிதத்திலே அவர் எழுதியதாக தெரிகிறது. உண்மையில் வாழ்நாள் முழுக்க தோல்விகளை துரத்தி கொண்டே இருந்தவர் வெற்றியை சுவைத்த பொழுதும் நிம்மதியாக இருக்க விடவில்லை இந்த உலகம். இரண்டாவது முறையாக அதிபராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். கருப்பின அடிமையை ஒழிப்பதற்காக அவர் மேற்கொண்ட நடவடிக்கைகள் வெகு சிலருக்கு கோபத்தை ஏற்படுத்தி இருந்தது. ஒரு நாடக கொட்டகையிலே அவர் மனைவியோடு நாடகம் பார்த்து கொண்டிருக்கிறார். இரண்டாவது முறை அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட சில மாதங்களில் அங்கே ஒரு நடிகராக இருந்த ஒருவர் துப்பாக்கியால் இவரை சுட்டு விடுகிறார். நேரம் மிகச்சரியாக இரவு 10 மணி 10 மணித்துளி. உலகம் பூரா இருக்கிற கடிகார கடைகளில் நீங்கள் பாருங்கள், புதிதாக விற்பனைக்கு வைத்திருக்கிற எல்லா கடிகாரங்களும் அதே நேரம்தான் இன்று வரை வைத்திருப்பாங்க. அது உலக சரித்திரத்திலே மறக்க முடியாத தருணமாகவும் ஒரு மிகச்சிறந்த அதிபரை சுட்ட நேரமாகவும் இருந்தது ஒரு காரணம். 9 மணி நேர போராட்டத்துக்கு பிறகு அடுத்த நாள் காலையில் அவர் மறைந்து போகிறார். ஆனால் தோல்விகளை கண்டு விரக்தி மனநிலையில் இருக்கிற எல்லோருமே தோல்விகளையே துரத்தி கொண்டிருந்த ஒருவர் தன் வாழ்நாளில் அதிபராக வென்ற கதையும் வரலாற்றின் பக்கங்களில் சில பக்கங்களை தனக்கு என எடுத்துக்கொண்ட ஆப்ரஹாம் லிங்கனோட வாழ்க்கை வரலாற்றை படித்தால் நாமும் உயரலாம். நண்பர்களே, நன்றாக நினைவில் வையுங்கள். புத்திசாலியாக இருந்தால்தான் வெற்றி பெற முடியும் என்பதில்லை. முயற்சியுடையோர் இகழ்ச்சி அடையார். தொடர் முயற்சி, தொடர் தோல்விகளை தாண்டிய முயற்சி நிச்சயம் அனைவரையும் வெற்றியாளராக உயர்த்தும். அறிவலையில் இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.